அப்பனே, உயிரோடு இருக்கும் போது ஒருவன் செய்ய வேண்டியவை தானங்கள் சொல்கின்றேன். அப்பனே, நீ தானம் செய்ய வேண்டும். அப்பனே, தானம் செய்ய வேண்டும். குடை தானம் செய்ய வேண்டும். உடுத்த ஆடைகள் தானம் செய்ய வேண்டும். அப்பனே, அவை மட்டும் இல்லாமல் இன்னும் இன்னும் மனிதனுக்கு என்னென்ன தேவையோ அவையெல்லாம் தானம் செய்தால்தான் அப்பனே நீ போகும்போது இறைவன் அழைத்துச் செல்வான். அப்படி இல்லை என்ற மீண்டும் பிறவி எடுத்து, அதாவது நீங்கள் செய்யவில்லை என்றால் உங்கள் குடும்பத்திற்கே கஷ்டங்கள் வந்து விடும் என்றேன். அப்பனே, சொல்லிவிட்டேன். அப்பனே, இது தேவையா அப்பனே? முதலில் அதனை தெரிந்து கொள்ளுங்கள் அப்பனே. பல வகை புண்ணியங்கள் செய்தல் அதை தெரிந்து கொள்ளாமல் அப்பனே அனைத்தும் என்னிடத்தில் கேட்டால் அப்பனே எப்படி அப்பா யாங்கள் வந்து வாக்குகள் உரைப்பது சொல்லுங்கள் அப்பனே. அப்பனே, நீ தானம் செய்ய வேண்டும். அப்பனே, தானம் செய்ய வேண்டும். அனைவருக்கும் நிதானம் செய்யுங்கள் அப்பனே. அப்பனே, இவற்றை அதிகப்படுத்துங்கள் அப்பனே. மனிதர்களுடைய பாவத்தை நீக்குவதற்கு புண்ணியம் மட்டுமே. என் பக்தர்கள் இனி இவ்வெயில் காலத்தில் அனைவருக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் கூட நீர் மற்றும் உணவை வழங்குதல் வேண்டும். சாலையோரங்களில் பந்தல் அமைத்து நீர் மோர் மற்றும் நீரில் வெள்ளம் விட்டு துளசியிட்டு இவையன்றி கூற வேப்பம் கொழுந்துகளை இட்டு அனைவருக்கும் தருதல் வேண்டும் அப்பனே.